இன்சொல் அமுது வழங்குபவர் இரா செல்வகணபதி அவர்கள்.
வாழ்க்கை என்பது ஒரு பெரிய காட்டாற்று வெள்ளத்தில் தன்னிச்சை இல்லாது மிதந்து செல்லுகிற ஒரு மரக்கட்டையை போன்றது என்று சங்க நூல்காரர்கள் ஒரு அழகான பதிவை வைத்திருக்கிறார்கள். நம்மில் பலருக்கு அந்த பதிவு எங்கே இருக்கிறது என்று தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், அந்த பாட்டின் தொடக்கம் நமக்கு நன்றாக தெரியும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தொடங்குகிற அழகான அந்த பாட்டினுடைய நிறைவில் இந்த உலகத்தில் வாழ்கிற வாழ்க்கையில் ஒவ்வொரு உயிரினுடைய வாழ்க்கையும் தன்னிச்சை உடையதல்ல, அது விதி பேராற்றில் மிதந்து செல்லுகிற தன்னாற்றல் இல்லாதிருக்கிற ஒரு மரக்கட்டைக்கு சமானம் என்று கணியன் பூங்குன்றன் அந்த பாட்டை முடிக்கிறார். முல்லா ஒரு அறிவார்ந்த மிகச்சிறந்த சிந்தனையாளன். ஒரு நாள் அவன் தன்னுடைய கழுதை மீது ஏறிக்கொண்டு எங்கேயோ புறப்பட்டு போய்க் கொண்டிருக்கிறான். காலையிலும் போவான், மதியமும் போவான், மாலையிலும் போவான். அப்படி போகிற நேரத்தில் அவனோடு நெடுநாள் பழகிய நண்பன் ஒருவன் வழியில் பார்த்துவிட்டு எங்கே போகிறாய் என்று முல்லாவை கேட்டாராம். கேட்டவுடன் அவன் சொன்னான், எங்கேயோ போகிறேன், கழுதை அப்பாலே போகிறது. மதியமும் அதே கேள்வி, பதிலே சொல்லவில்லை. மாலையிலும் அதே கழுதையின் மேல் பவனி, கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள் முல்லா கழுதை மேல் போவதும் வருவதும், இவன் எங்கே போகிறீர்கள் என்று கேட்பது நட்பு பாராட்டியவன் என்று கூட கருதாது விடை சொல்லாது மௌனம் சாதிப்பது. கோபம் வந்தது நண்பனுக்கு. பூந்தோட்டத்தில் இரண்டு பேரும் சந்திக்கிறார்கள் மூன்று நாள் கழித்து. என்ன செல்வம் வந்துவிட்ட திமிரா, அல்லது புகழ் வந்துவிட்டதனால் ஏற்பட்டிருக்கிற கர்வமா? எங்கே போகிறாய் என்று கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டேன் என்கிறாயே, அப்படி என்ன உனக்கு திமிர் வந்து கிடக்கிறது என்று கேட்டதும் முல்லா கலகல என்று சிரித்தாராம். ஏன் சிரிக்கிறாய் என்று நண்பன் இடைமறித்து கேட்டான். உனக்கு மட்டுமில்லை, எனக்கே தெரியாது. கழுதை மேலில் ஏறி உட்கார்ந்து போ என்று சொன்னால் கடைத்தெருவுக்கு போ என்றால் அது கடைத்தெருவுக்கு போகாது, பூந்தோட்டத்திற்கு போகும். பூந்தோட்டத்திற்கு போ என்று சொன்னால் புத்தக நிலையத்திற்கு போகும். புத்தக நிலையத்திற்கு போ என்றால் ஆற்றங்கரைக்கு போகும். அது எங்கே போகும் என்பதை அது தீர்மானிக்கிறதே தவிர என்னால் தீர்மானிக்க முடியவில்லை. என்னால் தீர்மானிக்க முடிந்திருந்தால் இன்ன இடத்திற்கு என்று சொல்வேன். பின்னே எதற்கு அதன் மேலே தினம் பயணிக்கிறாய் என்று. அது எங்கே என்னை அழைத்து கொண்டு போகிறதோ அந்த இடத்தில் எனக்கு என்ன வேலை இருக்கிறதோ அதை அன்றைக்கு நான் முடித்துக் கொள்ளுகிறேன். இன்னொரு இடத்திற்கு அது அழைத்து கொண்டு போகிற பொழுது அதற்கு தகுந்தாற்போல் அந்த இடத்திலே அந்த வேலையை நான் முடித்துக் கொள்ளுகிறேன் என்று முல்லா சொன்னார், கேட்பதற்கு சிரிப்பாக இந்த கதை இருப்பது போல் தோன்றினாலும் வாழ்க்கை மனிதர்களை அதனதன் போக்கில் எங்கேயோ இழுத்து கொண்டு போகிறது. புத்திசாலிகள் எங்கே இழுத்து கொண்டு போனாலும் அங்கங்கே என்ன சாதிக்க முடியும் என்பதை தேர்ந்தெடுத்து சாதித்தவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். நான் நினைத்த இலக்கை நோக்கி போக முடியவில்லை என்று வீட்டில் இருந்தவாறே கெட்ட கனவு கண்டிருப்பவர்களெல்லாம் வாழ்க்கையிலே தோற்று போய்க்கொண்டே இருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இந்த கதையை கேட்ட பிறகுதான் ஒவ்வொரு உயிரும் மிகப்பெரியதாகிய ஊழ் என்கிற பேராற்றில் மிதக்கிற தெப்பக்கட்டைகளாகச் செல்லுகிறது என்று பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே நம்முடைய சங்க இலக்கிய புலவர்கள் செய்த பதிவின் உண்மை இன்னது என்பதை நம்மாலே தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. எனவே வாழ்க்கையை அதன் போக்கில் அனுபவிக்க கற்றுக்கொள்வதை விட மேலான ஒரு வாழ்க்கை கலை இல்லை என்பதைத்தான் இந்த முல்லாவின் அனுபவம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது என்பதை உங்களுக்கு சொல்லி, இந்த முப்பது நாளும் இன்சொல் அமுதில் என்னோடு கலந்து கொண்டு இந்த இனிய பயணத்தில் எனக்கு தோள் கொடுத்த உங்கள் அத்துணை பேருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றி எழுதல்களை பாராட்டி வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.
இன்சொல் அமுது வழங்கியவர் இரா செல்வகணபதி அவர்கள்.